எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி பிப்டி எக்ஸ்பைரி டே. இன்னைக்கு நிப்டி பிப்டி வந்து நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நூத்தி மூணு பாயிண்ட் வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபால் வந்து சடனா வந்து இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து எஃப்ஐஐ செல்லிங் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாஸ்டாக் ஹண்ட்ரட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேத்து ஒரு பர்சன்ட் கிட்ட அதுவுமே வந்து கரெக்ட் ஆகி தான் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது நைட்டு. அதே சமயத்துல கிரிப்டோ மார்க்கெட் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அங்க செல் ஆஃப் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு. தொண்ணூறாயிரம் டாலர் வந்து பிட்காயின் உடைச்சிருக்கு. அதுக்கும் கீழே வந்து ஃபால் ஆயிட்டே இருக்கு. ஏழு மாசத்துல இல்லாத அளவுக்கு பிட்காயின் வந்து கிராஷ் ஆயிருக்கு. அதோட ரெக்கார்ட் ஹையை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா முப்பது பர்சன்ட் வந்து பிட்காயின் வந்து கீழே விழுந்திருக்கு. ஒரு மார்க்கெட் வந்து முப்பது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு அப்படின்னா அது வந்து பியர் மார்க்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பிட்காயின் வந்து அபிஷியலாவே பியர் மார்க்கெட் அந்த செக்மெண்ட் குள்ள போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் அப்படிங்கிறது ரொம்ப நாளா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு பகுதியா வந்து அது வந்து ஒரு டீலா வந்து வரும், ஃபர்ஸ்ட் பகுதி மட்டும் இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் ரிலேட்டடான இஷ்யூஸை மட்டும் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கு. அவங்க கிட்ட இருந்து ஆயில் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. அதுல ஒரு மேஜர் அப்டேட்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்தியா வந்து வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் டன்ஸ் வந்து எல்பிஜி யூஎஸ்ல இருந்து வாங்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா IPO அப்படிங்கிறது வந்து ப்ரமோட்டர்ஸோட ஒரு எக்ஸிட் வெஹிக்கிளா வந்து இப்ப வந்து மாறிடுச்சு. ஒரு கம்பெனிக்கு கேபிட்டலை வந்து ரைஸ் பண்ணி அந்த பிசினஸ இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி இல்லாம யாரெல்லாம் வந்து மொதல் பணம் போட்டு இந்த பிசினஸ் ஆரம்பிச்சாங்களோ அவங்களுக்கு IPO மூலமா அந்த பணத்தை ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கான ஒரு எக்ஸிட் வெஹிக்கிளா வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் சொல்லியிருக்க இதே டைம்ல போட்டோட IPO வந்து வரப்போகுது. ஸோ இந்த ஐபிஓலையுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமெரிக்கால இருக்கிற ஒரு பிரைவேட் ஈக்விட்டி ஃபாரமான வான்பர்க் பெகஸ் வந்து இந்த பாட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு பீரியட்ல பகுதி பகுதியா பிரிச்சு பண்ண இன்வெஸ்ட்மெண்டோட ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ ஃபோல்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதுலயுமே பார்த்தோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் வந்து பயங்கரமான பணத்தை வந்து உள்ள போட போறாங்க. நம்ம ஆளுங்க வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபில வந்து போடுற பணம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ப்ரமோட்டர் எக்ஸிட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து செபிட்ட இருந்து ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸோட புரோக்கரேஜ் ஃபீஸை வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. இப்ப செபி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ப்ரப்போசலா நாங்க ரீவிசிட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த ஏஎம்சி ஸ்டாக்ஸ் எல்லாமே பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இந்த நியூஸ்னால தான் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் நடந்திருந்தது. அதே மாதிரி செபியோட செபியோட சீஃப் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்வெஸ்டர் கவுண்ட் அப்படிங்கிறது இந்தியால அடுத்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்ல கிட்டத்தட்ட டபுள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இந்தியன் எக்கானமி வச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவோட TRADEDEFICIT அப்படிங்கிறது பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாற்பத்தொன்னு புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலர்ஸ் வந்து நமக்கு TRADEDEFICIT இருக்கு. TRADEDEFICIT அப்படிங்கிறது என்னன்னா, நாம பண்ற இம்போர்ட் வந்து நாம அனுப்புற எக்ஸ்போர்ட்ஸை விட அதிகமா இருக்கிறது அப்படிங்கிறது தான் TRADEDEFICIT. இதோட ஆப்போசிட்டா நாம அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணி கம்மியா இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த TRADEDEFICIT வந்து இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணம் அப்படிங்கிறது ரெண்டு சைடுமே வந்து மூவ்மெண்ட் நடந்திருக்கு. ஒன்னு, கோல்டோட டிமாண்ட் அப்படிங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி இருநூறு பர்சன்ட் வந்து கோல்டு இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் சைட்ல வந்து அமெரிக்காவோட அந்த டாரிஃப்னால அக்ராஸ் செக்டர்ஸ் வந்து பாதிப்பு பயங்கரமா இருக்கு. ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் எக்ஸ்போர்ட் வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி கெமிக்கல்ஸ் செக்மெண்ட்ல வந்து இருபத்தோரு பர்சன்ட்டும் இன்ஜினியரிங் குட்ஸ்ல வந்து பதினாறு பர்சன்ட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ இந்த சைடு எக்ஸ்போர்ட் வந்து அடி வாங்கி இம்போர்ட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆனதுனால TRADEDEFICIT அப்படிங்கிறது நாற்பத்தோரு பில்லியனுக்கு மேல வந்து போயிருக்கு. இதே சமயத்துல அக்டோபர் இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்ப வெறும் முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் தான் வந்து TRADEDEFICIT இருந்தது. ஸோ அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்து ஒன்னேகா வருஷத்துல ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஜம்ப் வந்து TRADEDEFICIT வந்து அடைஞ்சிருக்கு. அடுத்து Rupee அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ஃபர்ஸ்ட் டிரான்ச் டீல் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்ததுனால ஒரு மூணு பைசா வந்து Rupee வந்து ரைஸ் ஆயிருக்கு. பட் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பயங்கரமா குறைஞ்சதுனால ஆர்பிஐ வந்து ஒரு சில எக்ஸ்போர்ட் ரிலீஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிலீஃப்னால பேமெண்ட் ரியலைசேஷன் விண்டோ வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஸோ கம்பெனிஸ் வந்து அந்த இந்தியாக்குள்ள அந்த டாலர் கொண்டு வரதுக்கான டைம் வந்து கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கலாம். ஸோ அதனால அந்த டாலர் இன்ஃப்ளோ இன்னும் கம்மியாச்சு அப்படின்னா டாலருக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகி ரூபா இன்னமும் கீழே விழுறதுக்கான சான்ஸ் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியன் மார்க்கெட் ரிலேட்டடா ரெண்டு அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா ப்ரமோட்டர் செல்லிங் அப்படிங்கிறது இந்த குவார்டர்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் கம்பெனிஸ்ல ஒரு பர்சன்ட் இல்லைன்னா அதுக்கும் மேல ப்ரமோட்டர்ஸ் வந்து ஸ்டாக்கை வந்து சேல் பண்ணிருக்காங்க. சோ இந்த வருஷம் ஃபுல்லாவே ப்ரமோட்டர் செல்லிங் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அடுத்து இந்தியன் கம்பெனிஸ் கிட்ட அவங்களோட கேஷ் வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டு வருஷமா அவங்க அவங்க கிட்ட இருக்க கேஷை எப்படி யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வாங்கியிருக்காங்க கடனை அடைக்கிறதுக்கு தான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதை அடைச்சு அது மூலமா கடன் இல்லாத ஒரு கம்பெனியா மாறுறதுக்கு தான் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. யாருமே பெருசா இன்வெஸ்ட் பண்ணி அந்த கம்பெனியை பில்ட் பண்றதுக்கான வேலையை வந்து பெருசா பண்ணல. ஏன்னா டிமாண்ட் வந்து அந்த அளவுக்கு எக்கானமியில இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் stock and sector specific news என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Tatamotors, இந்த ஒரு வாரம் ஃபுல்லாவே இந்த Tatamotors பத்தின நியூஸ் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாடா மோட்டார்ஸோட கம்பெனி வந்து ரெண்டா பிரிஞ்சு Tata Motors commercial and Tata Motors passenger vehicle அப்படின்னு ஸ்பிளிட் ஆனதுனால இந்த ஒட்டுமொத்த மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது ரெண்டா பிரிஞ்சிருச்சு. சோ சென்செக்ஸ்ல இருந்து டாப் Tatamotors வந்து வெளியே போறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இண்டிகோ வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணும். ஏன்னா சென்செக்ஸ் குள்ள இருக்கிற எல்லா கம்பெனிஸுமே மார்க்கெட் கேப்பை பேஸ் பண்ணி தான் வந்து உள்ள வச்சிருப்பாங்க. சோ டாடா மோட்டார்ஸோட மார்க்கெட் குறைஞ்சதுனால அது வந்து வெளியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வெளியே போச்சுன்னா இதோட இம்பாக்ட் வந்து இந்த ஸ்டாக்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற கம்பெனிஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த கம்பெனில ஷேர் வச்சிருப்பாங்க. சோ கம்பெனி வெளியே போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஸ்டேக்கை சேல் பண்ணும். சோ இந்த ரெண்டு company Tata Motors commercial and Tata Motors passenger vehicle ரெண்டு கம்பெனி ரிசல்ட்ஸுமே கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து இருந்தது. சோ அதனால ரெண்டு கம்பெனி ஷேருமே வந்து ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடிச்சிருந்தாங்க. இப்போ சென்செக்ஸ் விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் இந்த ஷேர் மேல பிரஷர் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. அடுத்து Sunpharma வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ராஜெனிசா அப்படிங்கிற அந்த கம்பெனியோட சேர்ந்து ஹைப்பர் கலமியா அப்படிங்கிற ட்ரக்கை வந்து நாங்க மார்க்கெட் பண்ண போறோம். ரெண்டு பேருமே வேற வேற பிராண்ட்ல இந்த சேம் ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆஸ்ட்ரா ஜெனிசா அப்படிங்கிற கம்பெனிகிட்ட தான் வந்து ஐபி ரைட்ஸ் இருக்கும். ஸோ மார்க்கெட்டிங் வந்து Sunpharma வந்து நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து பார்மசூட்டிக்கல் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மினிமம் இம்போர்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லி எல்லா ட்ரக் இன்கிரீடியன்ஸ்க்கும் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சைனால இருந்து தான் இந்த ட்ரக் மெட்டீரியலுக்கான அந்த ரா மெட்டீரியல் வந்து எழுபது பர்சன்ட் வந்து உள்ள வருது. ஸோ அதை வந்து கம்மி பண்றதுக்காக இங்க இருக்கிற லோக்கல் ஆக்டிவ் பார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ற லோக்கல் பிளேயர்ஸை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் வந்து ஏபிஐ இன்கிரீடியன்ஸ் வந்து பண்றாங்களோ அந்த கம்பெனிஸ்க்கு வந்து பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. நாம நேத்து வீடியோல தான் பார்த்தோம், சைனால இருந்து இந்தியாவுக்கு வந்து ரிவர்ஸ் ட்ரேடிங் மெக்கானிசம் மூலமா வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார்மா கம்பெனிஸ்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நியூஸும் வந்திருக்கு. ஸோ ஃபார்மா செக்டருக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் பாசிட்டிவ் நியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து Groww, இந்த கம்பெனி வந்து இப்ப ரீசெண்டா வந்து IPO வந்திருந்தாங்க. IPO வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து ஏறிட்டே இருக்காங்க. இதோட வேல்யூவேஷன் என்ன, எதுக்கு ஏத்துறாங்க, எதுவுமே புரியல. நான் வந்து பெருசா இந்த ஷேரோட ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணல, ஷேரும் வாங்குற ஐடியா இல்ல. பட் இப்போ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் வந்து ஒரு லட்சம் கோடி வந்து எட்டி இருக்கு நாலே நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்குமே இந்த ஷேர் எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பேங்கிங் செக்டர்ல ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, டெபாசிட் குரோத் அப்படிங்கிறது கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போன வீடியோலயே பார்த்தோம். ஸோ அதனால கடன் வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கு. பேங்க்ஸுக்கு வந்து கடன் கொடுக்க வெளியில இருந்து வந்து அவங்க கடன் வாங்குறாங்க. சோ அந்த Costoffunds வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால கம்பெனிஸோட ப்ராஃபிட் குரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி NBFCs எல்லாருமே எம்எஸ்எம்இ, அதாவது ஸ்மால் ஸ்கேல் மீடியம் என்டர்பிரைசஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸ்க்கு லோன் கொடுக்கறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த லோனோட அந்த கலெக்ஷன் கலெக்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு எஃபெக்டிவா நடக்கல, நிறைய வந்து என்பிஎஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நாம NBFCs ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தா நமக்கு நல்லாவே தெரியும். மணப்புரம் பினான்ஸ் வந்து ரீசெண்டா அவங்க ரிசல்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த ரிசல்ட்ஸ்ல அவங்களுக்கு இந்த மாதிரி எம்எஸ்எம்இக்கு கடன் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஆசீர்வாத் அப்படின்னு ஒரு செக்மெண்ட் இருக்கு. அந்த செக்மெண்ட்ல அவங்களோட லோன் புக்கை வந்து பயங்கரமா குறைச்சிருந்தாங்க. புதுசா லோன் கொடுக்கறது அப்படிங்கிறத கம்மி பண்ணியிருந்தாங்க. சோ இதை வந்து அக்ராஸ் NBFCs வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மைக்ரோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பேங்க்ஸ் கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் வந்து அவங்க பிசினஸ் பண்ணுவாங்க. பட் இந்த மைக்ரோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கடந்த ரெண்டு வருஷமாவே கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கிறதுனால இந்தியாவில இருக்கிற பேங்க்ஸ் வந்து அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அந்த கம்பெனிஸ் எல்லாருமே குளோபல் லெவல்ல போய் கடன் வாங்கி அவங்க பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அடுத்து இந்த குவார்டர்ல எஃப்எம்சிஜியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட வால்யூம் குரோத் அப்படிங்கிறது போன குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. போன குவார்டர்ல அஞ்சரை பர்சன்ட் கிட்ட வால்யூம் குரோத் இருந்தது, இப்போ வந்து அது நாலரை பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. பட் ஆனா வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் வந்து போன குவார்டரை விட இந்த குவார்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அர்பன் அண்ட் ரூரல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இந்த குவார்டர்லயுமே ரூரலோட வால்யூம் குரோத் தான் வந்து பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரூரல்ல ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து வால்யூம் குரோத் இருக்கு. அதே சமயத்துல அர்பன்ல வந்து மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் தான் வந்து வால்யூம் குரோத் வந்து நடந்திருக்கு. அடுத்து மார்க்கெட்ல பேங்க் நிப்டி வந்து கிட்டத்தட்ட அதோட ரெக்கார்ட் ஹைலயே தான் வந்து இருக்கு. இன்னைக்குமே மார்க்கெட் வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆனாலும் பேங்க் நிப்டி வந்து பெருசா வந்து கரெக்ட் ஆகல. ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட்ல வந்து பேங்க் நிப்டி வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து கவர்மெண்டோட டூ வீலர்ஸ்ல வந்து ஏபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக வந்து அந்த கம்பெனிஸ் கிட்ட எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம். அது வந்து ஒரு சேஃப்டி மெஷர். ஸோ இந்த சேஃப்டி மெஷரை ஜான் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீங்க வந்து இம்ப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா அந்த மேனுபேக்சர்ஸ் எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இதை இம்ப்ளை பண்றதுனால இந்த நூத்தி இருபத்தஞ்சு சிசிக்கு கீழே இருக்கிற பைக்ஸ்ல இம்ப்ளை பண்ணும் அப்படிங்கறத வந்து இப்ப பேச்சு. சோ அதுல இம்ப்ளை பண்றதுனால அதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி கம்பெனி சொல்லியிருக்காங்க. சோ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதனால இந்த Jan one two thousand twenty சிக்ஸ்க்குள்ள இந்த விஷயம் வந்து வருமா இல்ல அந்த டெட்லைன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற டாபிக் வந்து திரும்ப வந்திருக்கு. அதே மாதிரி குளோபல் லெவல்ல ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியான ஸ்டெலன்சிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியால சப்ளையர் வேல்யூ வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ண போறோம், பத்தாயிரம் கோடி ஒர்த் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து நாங்க இந்தியன் சப்ளைஸ்க்கு வந்து கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து பதினாறாவது பினான்ஸ் கமிஷன் வந்து போட்டிருந்தாங்க. சோ அவங்க வந்து அவங்களோட ரிப்போர்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இந்த கமிஷன் அப்படிங்கிறது எதுக்கு போடுவாங்க அப்படின்னா சென்டர் அவங்களுக்கு வர டாக்ஸை ஸ்டேட்ஸுக்கு பிரிச்சு கொடுக்கறது, எந்த பேசிஸ்ல பிரிச்சு கொடுக்கலாம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அப்படின்னு முடிவு பண்றதுக்காக உருவாக்கப்படுறது தான் பினான்ஸ் கமிஷன். சோ இப்போ சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன் அவங்களோட ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இதுக்கு அடுத்து அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பேசிஸ்ல வந்து இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும். அடுத்து நம்ம ரொம்ப நாளா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு சிலருக்காக தான் இந்த செக்மெண்ட்ல வந்து நான் ஒரு சில விஷயங்களை பேச போறேன். நீங்க ரொம்ப நாளா வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேஷை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லதா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. நான் அதை சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேத்து நியூஸ்ல நம்ம பார்த்தோம், சைனாவோட எக்கானமி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஜப்பானோட எக்கானமி வந்து கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. இந்த குவார்டர் த்ரீல அவங்களோட ஜிடிபி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஜப்பான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் தரப்போறோம், அதாவது மக்கள் கையில காசு தரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அமெரிக்காவும் வந்து இதே மாதிரி ரெண்டாயிரம் டாலர் வந்து இந்த டாரிஃப்னால வந்த காசை வந்து நான் ஸ்டிமுலஸ் பேக்கேஜா தரப்போறேன் அப்படின்னு அமெரிக்காவும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சைனா வந்து one point four trillion dollars வந்து ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து அப்ரூவே பண்ணிட்டாங்க. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கண்ட்ரிஸ் எல்லாருமே மக்கள் கையில டைரக்டா பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணம் மார்க்கெட்டுக்கு வரும்போது இன்ஃபிளேஷன் திரும்ப ஏறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இன்ஃபிளேஷன் திரும்ப ஏறுச்சு அப்படின்னா ஃபெட் வந்து மார்க்கெட் ரேட் வந்து கட் பண்றது, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்றது அப்படிங்கிறத கம்மி பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அவங்க நினைச்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து உடனே உடனே கட் பண்ண மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டை ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி கோல்டும் வந்து ஷார்ட் டேர்மா கரெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆக்சுவலி இந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜான சம்பந்தப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கோல்டு வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரெக்ட் ஆயிருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நாலாயிரத்தி நூறுக்கு மேல இருந்த கோல்டு வந்து இப்போ நாலாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாலையுமே ஒரு கிராம் கோல்டு வந்து நூத்தி நாற்பது ரூபா கம்மியாகி பதினோராயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற செக்மெண்ட்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கோல்டு பீஸ்மே பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கு. சோ இந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் எல்லாமே மார்க்கெட்டுக்குள்ள வந்து இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கோல்டு மேல பிரஷர் அப்படிங்கிறது வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரெஷரா தான் வந்து நான் பர்சனலா பாக்குறேன். லாங் டேர்மா ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அப்படின்லாம் யோசிச்சோம் அப்படின்னா கோல்டுக்கு இன்னமும் ஒரு பாசிட்டிவ் செக்மெண்ட் தான் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணப்பட்ட எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இது ரிலேட்டடா ஏதாவது ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க பர்சனல் ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிபிகேட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.